இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நாற்பத்தி எட்டை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி எட்டுக்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால் மகாராஜாவின் நகரம் என்று ஒரு சிறந்த தலைப்பை நாம் கொடுக்கலாம். கோராகின் மகன்களின் சங்கீதம். எபிரேய வார்த்தை ஷர் என்பது ஒரு மகிழ்ச்சியின் பாடல் என்பதை இந்த சங்கீதத்திலே வெளிப்படுத்துகிறது. இந்த சங்கீதம் இரண்டு பிரிவுகளாக நாம் பிரித்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே மகாராஜாவின் நகரம். முதலாவதாக வசனம் ஒன்று முதல் மூன்று வரைக்கும், கர்த்தராகிய ஆண்டவர் மிகவும் பெரியவர், அவர் எல்லாவிடங்களிலும் குறிப்பாக தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலே மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். சீயோன் பர்வதம் மிகவும் அழகான எழில் நிறைந்த வளமிக்க ஓர் பர்வதம். இது சீனாய் மலையிலிருந்து வேறுபடுத்தி காண்பிக்கப்படுகிறது. இது ஜெருசலேம் நகரத்தை குறிக்கிறது. இது ஓர் அமைதியான மகிழ்ச்சியான ஓர் நகரம் என்பதை நாம் இந்த சங்கீதத்தின் வாயிலாக அறிந்து கொள்கிறோம். ஜெருசலேம் நகரில் தேவன் உயர்ந்த அடைக்கலமானவராக, உன்னதமானவராக அறியப்பட்டிருக்கிறார். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் நான்கு முதல் ஏழு வரைக்கும் பூமியில் இருக்கிற அல்லது இருந்த அரசர்கள் குழப்பமானவர்கள். ஜெருசலேமுக்கு எதிராக ராஜாக்கள் கூடி ஆலோசனை பண்ணி வந்தார்கள். ஆனால் அவர்கள் கலக்கமடைந்து பின்னிட்டு ஓடினார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தற்போது நடந்து கொண்டிருக்கிறோம் எருசலேம் ஹமாஸ் யுத்தத்திலும் ஹமாஸுக்கு ஆதரவாக சில நாடுகள், பயங்கரவாத இயக்கங்கள் குண்டுகளை முழங்கிக் கொண்டிருந்தன.
ஆனாலும் அவர்கள் மேற்கொள்ள முடியாது, ஏனெனில் இது மகாராஜாவின் நகரம். ஒருவேளை எதிர்த்த ஆப்கானிஸ்தான், ஈரான் இன்னும் பிற நாடுகள் பலவீனம் அடைந்து கலங்கி கொண்டிருப்பதை நாம் காண முடியும். அவர்கள் பயத்தினால் வேதனையை தாங்கக்கூடாமல் சிதறி ஓடினார்கள். ஆண்டவரே எதிராளிகளுக்கு எதிர்பட்டபடியினால் அவர்களின் போர் ஆயுதங்கள் சிதறடிக்கப்பட்டன என்ற நம்பிக்கை யூதர்களுக்கு நிறைவாய் உண்டு, அல்லது எருசலேம் பட்டணத்தாருக்கு அதிகமாய் உண்டு. கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை. இந்த முதலாவது பிரிவிலே மூன்றாவதாக எட்டாம் வசனத்தை நாம் பார்க்கின்ற போது, இந்த ஜெருசலேம் நகரம் கர்த்தரால் உருவாக்கப்பட்ட ஒரு நகரம், தேவனாகிய கர்த்தரின் பாதுகாப்பான நகரம். ஆண்டவரே அதை உயர்த்துவார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது பிரிவிலே வசனம் ஒன்பது முதல் பதினொன்று வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, மகாராஜாவின் கருணையை சிந்தித்தல். ஆண்டவரே, உமது கிருபை பெரிது, நாங்கள் நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய கிருபையே. தேவனே, உமது நாமம் பூமியில் உயர்ந்திருக்கிறது. நீர் நீதி செய்கிறவர், அவர் ஒடுக்கப்பட்டவர்களையும் திக்கற்றவர்களையும் ஆதரிக்கிறார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்தவர். ஆகவே உமது நாமம் பூமியில் எவ்வளவு மேலானது. உமது நியாய தீர்ப்புகள் உண்மையானவைகள். ஆகவே விடுதலை பெற்ற பெண்மானாகிய சீயோன் குமாரத்தியே மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். ஆண்டவருடைய அன்பை நினைத்து மகிழ்ச்சியிலே பொங்கி எழுகிற யூத ஜனம் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக பன்னிரண்டு முதல் பதினான்கு வசனங்கள் முடிய, நகரம் தேவனின் இறையாண்மையை குறிக்கிறது. மிகவும் நேர்த்தியான பாதுகாப்பான கொத்தளங்கள், அரண்கள் நிறைந்த ஒரு நகரம். பின்வரும் சந்ததிக்கு இதை குறித்து சாட்சியாக, ஆண்டவருடைய செயல்பாடுகளை குறித்து சாட்சியாக விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து பாருங்கள், அதன் அரண்மனைகளை உற்று நோக்கி பாருங்கள் என்று சொல்லி பின் வருகிற சந்ததிகள் ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே குறிப்பிட்ட காரியங்கள் சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலை, அவரே என்னென்னைக்கு நம்மை நடத்துகிறவர் என்ற நம்பிக்கை இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே இருந்ததை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், ஆண்டவரே நம்மை ஓரிடத்தில் வைத்திருக்கிறார். அந்த இடம் வளமான ஒரு இடமாக நமக்கு மாற்றி தருகிறார். அது மாத்திரமல்ல, நம்மை ஆளுகிறவர்கள் குழப்பம் நிறைந்தவர்கள். அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை சரியாய் நடத்தி வருகிறார், நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிறார். ஒருவேளை நமக்காக எதிராக ஒரு யுத்தம் எழும்பினாலும் கர்த்தரே அதை முன்னின்று நடத்துகிறார் என்று சொல்லி நாம் இந்த சங்கீதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இறையாண்மை மிக்க ஒரு பட்டணம் அல்லது ஒரு நாடு இஸ்ரேல் என்பதை நாம் இந்த சங்கீதம் நாற்பத்தி எட்டின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். நம்முடைய பாதுகாப்பு கர்த்தராகிய ஆண்டவர், நம்மை நடத்துகிறவர் ஆண்டவர். அவரே நம்மை ஒரு இடத்தில் வைக்கிறார், அவரே நம்மை வழிநடத்துகிறார், அவரே நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு கூட நாம் செயல்படுவோம். கர்த்தர் உங்களையும் உங்களை சார்ந்திருக்கிற யாவரையும் பலப்படுத்துவார். நிச்சயமான கிருபைகளினாலே ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவாராக. ஆமேன், ஆமேன்.